வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நம்ம தொடர்ச்சியாக சொல்லிட்டு இருந்தோம், அண்ணாமலை தான் தமிழகத்தில், அவரை மீறி இப்போ சட்டசபை வரைக்கும் எதுவும் நடக்காதுன்னு. நிறைய பேர் கூட என்னங்க நீங்கள் இப்படிலாம் சொல்கிறீங்க, அண்ணாமலைக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுறீங்கன்னா, சப்போர்ட் வேறு, நடக்கிறது சொல்கிறது வேறு. அண்ணாமலை அப்படிங்கிறவர் இன்னைக்கு ஒரு அகற்ற முடியாத ஆளாக இன்னைக்கு மத்தியில் இருக்கக்கூடிய பிஜேபியினரால் பார்க்கப்படுறாங்க. குறிப்பாக அமித்ஷா, நட்டாவும் சொல்லலாம், மோடியும் சொல்லலாம். நேற்று நடந்த தகவல், ஏன்னா பிஜேபி வளர்ந்ததான்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் ஒன்றும் வளராது, அது ஒரு முப்பது வருஷம் ஆகும். அதுதான் நம்மளுடைய நிலம். இப்போதைக்கு வளர்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா இவங்க கொள்கையெல்லாம் கேட்டால் மக்கள் இவர்கள் பால் ஈர்க்கப்படுவார்கள்ங்கிறது எண்ணம்ங்கிறது தமிழக மக்களுக்கு இல்லை, எனக்கும் இல்லை. அண்ணாமலை வந்தாலும் சரி, யார் வந்தாலும் சரி, அண்ணாமலை வந்தால் பேசிகிட்டு இருப்பார், பிஜேபி இருக்குங்கிறத வேணால் காட்டலாம். ஆனால் மக்கள் வளர்றாங்களா அப்படிங்கிறது பெரிய சந்தேகம். அண்மையில் நடந்த தேர்தல் முடிவே அதுக்கு சாட்சி. அதனால் அண்ணாமலை அவர்கள் வந்த உடனே பெரிய லெவலுக்கு வந்துருச்சுங்கிறத நம்ம ஒத்துக்கல ஒன்று. ஆனால் அண்ணாமலையுடைய செல்வாக்கு தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம் தொடர்ந்து. எல்லா பெரிய தொலைக்காட்சி எல்லாத்துலேயுமே அண்ணாமலை வந்து மத்திய அமைச்சராக போகிறாரு, அண்ணாமலைக்கு வந்து பெரிய வந்து பொறுப்பு கொடுத்து அங்கே அனுப்பிட்டு இங்கே நிறைய பேரை போட போகிறாங்க அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்கும்போது நம்ம ஒன்று சொன்னோம், நீங்கள் அவர் மத்திய அமைச்சராகிறாரு அப்படியெல்லாம் தாண்டி எது பண்ணாலும் அண்ணாமலையுடைய முக்கியத்துவம் குறையாது, அவரை அகற்றிட்டு நீங்கள் பண்ண முடியாது. ஏன்னா பிஜேபி மேலே மெஜாரிட்டியே இல்லாமல் ஆர்எஸ்எஸ் கைக்குள்ளே போயிடுச்சு அப்படின்னா அண்ணாமலைக்கு சிக்கல். ஆனால் மோடி அமித்ஷாவுடைய அமைச்சரவையாக இன்னும் இருக்கிறனால அண்ணாமலை காப்பாற்றப்படுகிறார். இங்கே இருக்கக்கூடிய கேசவ விநாயகத்துலேருந்து எவ்வளோ பேருக்கு அண்ணாமலையை பிடிக்குதா இல்லையே. ஆனால் அதையும் மீறி அண்ணாமலை சொல்கிறாருல, என்னை மாத்திரம்னா டெல்லிக்கு போங்க, இப்பயும் அதானே சொல்லிட்டு இருக்காரு. நம்ம அதான் சொன்னோம், அண்ணாமலையை அவ்வளோ ஈஸியாக இட போடாதீங்க, டெல்லி தலைமை அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்குது. என்ன நடந்தது? தமிழிசைக்கும் தமிழிசையை பற்றி எஸ் ஜே சூர்யா எப்படி இந்த மாதிரி ஒரு எக்ஸ் பக்கத்தில் வர்றாருன்னா அண்ணாமலையை கேட்காம விட்டுருப்பாரா? ஏன்னா இப்போ தான் கட்சியில் சேர வர்றாரு. அவர் என்ன சொல்கிறாரு? அதிமுகவை வந்து கூட இருந்தால் ஜெயிக்கலாம், நீங்கள் எப்படி சொல்கிறீங்க? கட்சி கட்டுப்பாட்டை நீங்கள் மீறிட்டீங்க. ரெண்டு ஸ்டேட்டுக்கு ஆளுநராக இருந்தவரை பார்த்து சொல்கிறார் அவர். அப்புறம் இன்னொன்று சொல்கிறாரு, நீங்கள் வந்து கிரிமினல் வழக்கிலலாம் சேர்க்குறங்கிறீங்களே, உங்கள் ஆட்சி உங்கள் காலத்தில் யாருமே வரல, நீங்கள் தான் எல்முருகனை ரெக்கமெண்ட் பண்ணீங்க, அப்போ கட்சி வளர்ந்துருச்சா? அப்போ ஒரே நேரத்தில் தமிழிசையிலேருந்து எல்முருகன்லேருந்து எல்லாத்தையும் வெளுத்து வாங்குறாருன்னா என்ன தைரியம்? அண்ணாமலை கொடுக்குற தைரியம். அது சரியா தப்பாங்கிறதுக்குள்ளே போல. இன்னைக்கு பிஜேபியில் உட்கட்சி பிரச்சனை இருக்கான்னா கண் பயங்கர மோசமாகுது. அதை வந்து திமுக அதிமுக ரெண்டு பேரும் ரொம்ப ரசித்து தான் பார்க்குறாங்க. ஏன்னா அதிமுக பிளவுபடுன்னு பார்த்தா உங்கள் கட்சியில் அடிக்கிறதெல்லாம் பார்த்தா நாங்களே பரவாயில்லப்பா, இருக்கிற பத்து பேரில் பத்து கோஷ்டி. இது நல்லதானா? உண்மையிலே பிஜேபி தமிழ்நாட்டில் பிஜேபி வளராமல் இருக்கிறது உண்மையிலே நல்லது. அது அண்ணாமலையாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் இன்றைக்கி தான் நிலவரம். அண்ணாமலையாக இருந்தால் விடு கொஞ்சம் பேசிகிட்டு இருப்பார், இன்னொரு ஆளை போட்டால் கண்டிப்பாக, அதாவது அண்ணாமலை இருக்கிற வேகம் இருக்காது, அதையும் ஒத்துக்கணும். சரி, டெல்லியில் என்ன நடந்தது? பல கோஷ்டிகள். ஒன்று ஒரு கோஷ்டி இப்போ வந்து ராதிகா சரத்குமார் அவர்கள் அவர்களும் அரசியலுக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டாங்க, வேகமாக பணியாற்றணும்னு நினைக்கிறாங்க. பிஜேபி மேலே வந்து ஆட்சி அமைக்கலாம் வந்திருக்க மாட்டாங்க, அதையும் சொல்கிறேன். ஏன்னா நம்ம நிறைய பேரை பார்க்கும்போதே தெரியுது, ஒதுங்கிடுவாங்க. இப்போ ராதிகா சரஸ்கு சரத்குமார் அவங்க என்ன கோஷ்டி, குஷ்பு என்ன கோஷ்டி, விஜயதாரணி என்ன கோஷ்டி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வானதி என்ன கோஷ்டி, பொன் ராதாகிருஷ்ணன், நிறைய கோஷ்டிகள்.
சரி, இந்த கோஷ்டியில் என்ன நடக்குதுன்னு பார்க்கும்போது டெல்லியில் அண்ணாமலையை அமைச்சராக்கிட்டு இங்கே வந்து வேற ஒரு ஆளை போடணும் அப்படிங்கிறது இங்கே இருக்கக்கூடிய பெரும்பாலான பிஜேபி தலைவருடைய எண்ணம். ஏன்னா பல விஷயத்தில் இவங்களுக்கெல்லாம் மாற்றுக்கிறதுனால ஒரு விஷயத்தில் மா ஒரே ஒரு அண்ணாமலை த கமலாலயத்தில் அவருடைய செல்வாக்கை குறைக்கணும். ஆனால் அண்ணாமலை ஒரு கணக்கு ஏற்கனவே போட்டாருங்கிறது இவங்களுக்கு தெரியுமா தெரியாதா தெரில. ஏன்னா அண்ணாமலை சொல்லிட்டாராம், இல்லை இல்லை எனக்கு வேணாம், நான் இங்கே தமிழ்நாட்டில் வந்து பலப்படுத்தி காட்டுறேன், மறுபடியும் சொல்கிறேன், நான் வாக்கு சதத்தை ஏற்றி காட்டுறேன் அப்படின்னு சொல்கிறத அங்கே இருக்கவங்க நம்புறாங்க. அதானே சிக்கல். இங்கே இருக்கவங்க சொல்கிறாங்க ஐயோ தப்பாக சொல்கிறாரு, ஏன்னா கேட்க மாட்றாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்க, மோடி அமித்ஷாவும் ஒரு விஷயம்தான், இந்தியாவில் இருக்க இந்தியாவில் மோடி எங்கே போனாலும் எந்த மாநில தலைவரையும், அதாவது குஜராத் மாநில தலைவர் பாட்டீல் உட்பட யாரையுமே அவருடைய காரில் ஏற்ற மாட்டார். அண்ணாமலையை மட்டும்தான் ஏற்றிட்டு போனார் மதுரையில். நீங்கள் பார்த்தீங்க. அப்போவே அண்ணாமலையோடைய செல்வாக்கு என்னன்னு தெரியும். நேற்றைக்கு முதல் நாள் மோடி பேசும்போது சொல்கிறார், தமிழ்நாட்டில் வந்து வளர்ந்துருச்சு அப்படிங்கிறார். தமிழ்நாட்டில் வளர்ந்துருச்சு, நிறையா ஓட்டு வாங்கியிருக்கோம்னு சொல்கிறது யார்? அண்ணாமலைக்கு ஒரு கிரெடிட் தெரியாது எல்லாருக்கும். இதையும் மீறி தமிழிசை அவர்கள் என்ன நினைச்சாங்க, சரி சென் மினிஸ்டர் ஆக்கிடலாம்னு நினைச்சாங்க. அதுக்கு வேட்டு வச்சுட்டாங்க அண்ணாமலை தரப்பு. இல்லைங்க, அது மாதிரி அதிமுக வேத்து தான் நம்ம அரசியல் பண்ணுறோம், இவங்க என்னென்னா அதிமுகவுக்கு சப்போர்ட்டாக பேசுகிறாங்க, என்னால் வந்து அரசியல் பண்ண முடியாது, இவங்களுக்கு அமைச்சராக கொடுத்து இன்னும் பேசுவாங்க, அதனால் வேறு ஏதாவது கவர்னராக கொடுக்குறது உங்கள் விருப்பம், அமைச்சராலாம் கொடுத்து நீங்கள் தமிழ்நாட்டிலேருந்து கொண்டு வந்துடாதீங்கன்னு சொன்னதன் விளைவாக அண்ணாமலை கதவை சாத்தி விட்டார், பிரச்சனை ஏற்படுத்தி விட்டார், செக் வைத்து விட்டார் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அது உண்மையும் கூட மாதிரி தான் தெரியுது. இன்னொன்று, எல்முருகனே நீங்கள் அண்ணாமலையில் எதிர்த்தெல்லாம் இனிமேல் அரசியல் பண்ண முடியாது. அவரை போஸ்ட்டு கொடுத்துருக்காங்களே எல்லாம் அண்ணாமலை தான், அதில் மாற்று கருத்தே இல்லை. இப்போ ஏற்கனவே ராதிகா சரத்குமார் நேற்று டெல்லி போகிறாங்க, அவங்க யார் சப்போர்ட்டராக போவாங்க கொஞ்சம் யோசனை பாருங்கள். அதனால் இன்னைக்கு நீங்கள் அண்ணாமலையுடைய சப்போர்ட்டராக இருந்தால் தான், ஏன்னா அவங்க ஒரு அதிகார மையமாக ஆவதை இங்கே இருக்கக்கூடியவங்க விரும்ப மாட்டாங்க, அண்ணாமலை விரும்ப மாட்டார். அப்போ இவங்களுடைய ராதிகா சரத்குமார் என்ன என்னவா இருக்கும், பத்தோடு பதினொன்னா இந்த கோஷ்டியில் சேர்றதா இல்லை அண்ணாமலைக்கு கோஷ்டியில் சேர்றதா? ஏற்கனவே மைத்ரேயன்லாம் ஆஃப் ஆகிட்டார், கொஞ்சம் யோசனை பண்ணி பார்க்கணும். அவர் அமைதியாயிட்டார், புரியுது அவருக்கு. இங்கே வந்து அண்ணாமலை தான். ஏன் நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க பத்திரிகையாளர், அவர்கள் எல்லாருக்குமே தெரியுது ஒரு ஒரு உயர் ஜாதியினரை கொண்டு வந்து வைக்கணும்னு நினைக்கிறாங்க. எல் கணேசன்லாம் இருந்த இடம்பா, இன்னைக்கு பாரு அண்ணாமலை வந்து ஏகப்பட்ட பிரச்சனை பண்ணுறாரு அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஒரு கோபம் இருக்குது. ஆனால் அண்ணாமலையை மாற்ற முடியல. அண்ணாமலை ஒரே விஷயம் தான் சொல்லியிருக்காரு, நான் வந்து கட்சியை வளர்க்குறேங்க, என்னை விட்டுருங்க. இன்னும் குறிப்பாக சொல்லணும், அண்ணாமலை மேலே எவ்வளவோ குற்றச்சாட்டு. இப்போ என்ன சிக்கலாச்சு, வானதி சீனிவாசனுக்கு செக்கு, பொன்ராதா எல்லாரும் இன்னைக்கு அடங்கி போக வேண்டிய நிலைமை வருது. இப்போ தமிழிசை அவர்களுடைய எதிர்காலம் அப்படிங்கிறத தாண்டி இந்த அளவுக்கு வந்து எஸ் ஜே சூர்யா சொன்னது, ஏற்கனவே அண்ணாமலை சொன்னது, இதெல்லாம் வச்சு இவருடைய அமைச்சர் பதவிக்கு ஒரு செக்கு வச்சிட்டாருன்னு அவங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் விஜயதாரணி, விஜயதாரணி அடுத்து ஏதாவது பொறுப்பு அப்படின்னா கூட அண்ணாமலை எல்லாம் பண்ண முடியாது. இனிமேல் அண்ணாமலை இல்லாமல் அரசியல் பண்ண முடியாது. ஆனால் அண்ணாமலை என்ன யோசிப்பார், கட்சியில் கன்னியாகுமரியிலேருந்து வந்தீங்க, என்னை பார்த்துட்டு கட்சியில் சேர்ந்தா பரவாயில்ல, நீங்கள் பார்த்துட்டு டெல்லியில் போயிட்டு கட்சியில் சேர்ந்தா அப்போ என்ன ஆகும், அப்போ எனக்கு என்ன மரியாதை?
அண்ணாமலை நினைக்கிறார்களே, பக்கத்தில் நினைப்பாங்கல்ல. இப்போ தான் சொல்கிறாங்க சார், அமர் பிரசாத் எஸ் ஜே சூர்யாக்கெல்லாம் ஒரே கொண்டாட்டம், அடித்து ஆட வேண்டியதான். ரெண்டு வருஷம் ஆட்சியில் இருக்கும், பார்த்துக்கலாம். இப்போவே அதிமுகவில் இருக்க நிறைய பேருக்கு ஒரு பயம், அண்ணாமலையை எ எதிர்த்து பேசலாமா வேணாமான்னு. எடப்பாடி பேசுவாருங்க, மற்றவங்கெல்லாம் எடப்பாடி தைரியம் கொடுத்துட்டு தான் இருக்காரு. இல்லை மற்றபடி இப்போ என்ன ஒரே விஷயம், வரக்கூடிய ஐந்து வருடங்கள் சரி பிஜேபி எவ்வளோ நாள் போகுதோ அது வரைக்கும் அண்ணாமலை தான் இருப்பார் சட்டமன்ற தேர்தல் வரைக்கும். நாளைக்கு சட்டமன்ற தேர்தலில் பொறுப்பு கிருப்பு எல்லாமே அதையும் சொல்லிட்டு வந்துட்டாராம் கேசவ. இப்போ இன்னொன்று அண்ணாமலைக்கு ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, கேசவ விநாயகம் மேலே இப்போ இந்த நாலு கோடி வழக்கு இருக்குது, அண்ணாமலை மேலே ஏகப்பட்ட வழக்கு இருக்குது. இப்போ திமுக எப்படி யோசிக்கும், அண்ணாமலை கேசவ விநாயகம் யார் மேலே கை வைக்கிறது? அப்போ திமுகவுடைய குறி அண்ணாமலையாக இருக்கும். ஏன்னா அண்ணாமலை தான் தலைவராக போகிறார், அவர் தான் ஏகப்பட்ட வேலைகள் பண்ண போகிறார். அண்ணாமலை என்ன நினைக்க போகிறாரு, திமுகவா பிஜேபியான்னு கொண்டு வர போகிறார். அப்போ அண்ணாமலைக்கும் திமுகவான சண்டையாக போச்சுன்னா அதிமுக அமைதியாயிரும். அப்போ அதிமுக என்ன பண்ணும், எடப்பாடி பழனிசாமி இனிமேல் சும்மா இருக்க மாட்டார் அவரும். ஏன்னா கண்டிப்பாக முதலையாவது அமைதியாக இருந்தால் இனிமேல் அமைதியாக இருக்க மாட்டார்னு நம்ம நினைக்கிறோம். அவர் என்ன பண்ணுவார், அண்ணாமலையே பேசாமல் திமுக எதுக்காக இருப்பார். ஏன்னா அண்ணாமலை ஒரு பொருட்டே இல்லை, மேலே பிஜேபியும் லைட்டாக எதிர்ப்பார். அப்போ திமுக அண் எடப்பாடி பழனிசாமி மோடி அரசை வெளுத்து வாங்கினா எடப்பாடி பழனிசாமி அரசியல், இல்லாட்டினா அதுவும் இல்லை. என்ன பண்ண போறாருன்னு தெரியல. ஏன்னா நம்ம முதல்ல வந்து வெளுத்து வாங்க நம்ம தான் சொன்னோம், நிறைய பேர் சொன்னோம், வெளுத்தே வாங்கல அவர். அதனால தான் இந்த ரேஞ்சில் இருக்கார். இப்போ அண்ணாமலை திமுகவை பயங்கரமாக டார்கெட் பண்ணுவார். திமுக அவரு அவங்களுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தாலும் இருக்கலாம், நீ என்ன திட்டு பார்த்துக்கலான்ட்டு. அப்போ எடப்பாடி பழனிசாமி அமைதியாயிருவார். விஜய் வேற வர்றார். விஜய், அண்ணாமலை, சீமான், இளைஞர்கள் இவ்வளோ பேர் இருக்கும், மக்கள் பால் ஈர்க்கப்படக்கூடிய தலைவராக யார் இருக்காங்க தான் முக்கியம். அண்ணாமலைக்கு ஒரு பெரிய செக்கு இப்போ விஜய் வர்றது உண்மையிலேயே. சீமான் ஏற்கனவே ஒரு பெரிய அச்சுறுத்தலாக இருக்கார். இதெல்லாம் அண்ணாமலைக்கான செக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அண்ணாமலை வைத்த வேட்டு, தமிழிசைக்கு பறிபோன பதவி, இதான் பெருசாக பேசப்படுது. இனிமேல் அண்ணாமலை பற்றி யாரும், அண்ணாமலை ஜி அண்ணாமலை ஜியை பற்றி யாராவது பேசுனீங்கன்னா பெரிய பிரச்சனை வரும் நீங்கள் இருக்க ஜிக்கள் சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்து எப்போ வீடியோக்கள் வரும் அப்படின்னு ஒரு பக்கம் அண்ணாமலை தரப்பு இயங்குது, அந்த பக்கம் தரப்பு யார் முதல்ல வீடியோ வெளியிடுறாங்க. என்னங்க வீடியோன்னா பிஜேபினா வீடியோ தாங்க, வீடியோ எல்லாம் எப்படிங்க பண்ண முடியும்? என்ன வீடியோன்னா அதெல்லாம் சொல்ல மாட்டோம், பயங்கரமான வீடியோக்கள்லாம் வருகிறது வருகிறது அப்படிங்கும்போது நமக்கு ஒன்றுமே புரியல. ஏற்கனவே K T Raghavan video, S J Suryah, அந்த இவங்க ஆடியோ, இப்படி பல பரபரப்புகளை ஏற்றிட்டு இருக்கும்போது ஏற்கனவே இவங்க வேற சொல்லியிருக்காங்க, நான் பல விஷயங்களை வெளியிடுவேன் வேற நம்ம அதிமுகவுக்கு போன ரகுராம் சொல்லியிருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஆஃபான குஷ்பு என்ன எந்த கோஷ்டியில் சேராம என்று விழிப்பிதுங்கும் ராதிகா அப்படின்னு தான் எழுதுறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.